இன்று ஜனாதிபதியுடன் அமெரிக்காவின் வரி விதிப்பு சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை ஒன்று நடாத்தினோம். கூட்டாக இந்த வரி விதிப்பு சம்பந்தமான விடயத்தை கையாள வேண்டும் என்ற அடிப்படையிலும், இந்த வரி விதிப்பானது இலங்கை முழுவதும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றபடியால் இலங்கை மக்களும் இலங்கையும் பாதிக்கப்படும் என்கின்ற காரணத்தினால் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த வரி விதிப்புக்கு எதிராக நாங்கள் இது அமெரிக்க ஜனாதிபதியுடன் ஒரு ராஜதந்திர ரீதியான ஒரு பேச்சுவார்த்தையை நடாத்த வேண்டும் என்று இன்று முடிவெடுத்திருக்கின்றோம்.
இன்று ஜனாதிபதியுடனும் எதிர்க்கட்சியை பிரதித்துவப்படுத்தும் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை எதிர்கட்சியினுடைய கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்களுடைய முயற்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த சந்திப்பிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே நானும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசன் ஐயா அவர்களும் கலந்து கொண்டிருந்த நாங்கள். இதிலே மிக முக்கியமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி திட்டங்களின் ஊடாக நாட்டுக்கு நடக்கக்கூடிய அபாய நிலையை பற்றி பேசப்பட்டது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலேயும் கூடுதலாக ஆடை தொழிற்சாலை உற்பத்தி செய்ய செய்கிற உற்பத்தியாளர்களுக்கு இந்த வரி சலுகையினூடாக பாரிய நெருக்கடிகள் வரலாம். அதிலே எங்களுடைய மக்களும் பாதிக்கப்படுவார்கள். அந்த வகையிலே இந்த விடயம் தொடர்பாக என்னென்ன விடயங்களை நாங்கள் ஆராயலாம் என்றது நாங்கள் இன்று பேசியிருந்தோம். அதோட சேர்த்து எதிர்வரும் காலத்தை இன்று காலையிலே யூரோப்பியன் யூனியனுடைய எம்பாசிடர் சொல்லியிருக்கிறார், ஜிஎஸ்பி பிளஸும் கட், அதாவது ஜிஎஸ்பி பிளஸும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் வரும், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாமல் செய்தால் அந்த வகையிலே அதனூடாகவும் ஆடை தொழிற்சாலைக்கு பாதிப்பு வரும். இப்போ இந்த விடயங்களை பற்றி அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்றதை அந்த இடத்திலே நாங்கள் முன்வைத்திருந்தோம். அதே போலதான் நாங்கள் வடக்கு கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்குறது சம்பந்தமாக இந்த அரசிடம் ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே பேச்சுவார்த்தைக்கான ஒரு நேரம் கேட்டிருந்தோம். இன்னும் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துக்குள்ளே பேசக்கூடிய சூழல் இல்லை. என்ற பாராளுமன்றத்தை நடத்துகிறவர்கள் தான் தோன்றித்தனமாக தங்களுடைய நடத்தையின் காரணமாக எதிர்கட்சியை சேர்ந்த நாங்கள் எங்களுடைய நல்ல சிறந்த ஆலோசனையும் வழங்க முடியாத ஒரு சூழலை அடைந்திருக்கிறோம். அந்த வகையில் எழுபத்தஞ்சு பில்லியன் ரூபா பெறுமதியான ஒரு நிதியத்தை உருவாக்குறதை பற்றி வடக்கு கிழக்கை மையப்படுத்தி நாங்கள் முன்மொழிகளை முன்வைத்திருந்தோம். ஆனால் அந்த விடயங்களை பற்றி அரசாங்கம் ஏன் கவனத்தில் எடுக்க இல்லை என்றதையும் கேட்டோம். அப்போ ஜனாதிபதி அவர்கள் இந்த சித்திர வருடம் முடிவடைந்ததுக்கு பிறகு அது தொடர்பாக பேசலாம் என்றதையும் இந்த இடத்திலே சொல்லியிருந்தார். அத்தோடு திலித் ஜெயவீர் அவர்கள் தங்களுடைய கட்சி சார்பாக ஒரு கடி கடிதத்திலே வடிவம் கொடுத்திருந்தார். நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி அந்த வடிவத்துக்கு இணங்கவில்லை. அந்த கடிதத்துக்கு எங்களுடைய நாங்கள் அந்த கடிதத்திலே கையொப்பம் விடுவதும் இணங்கவில்லை. அந்த கடிதத்தை எங்களுடைய கட்சியின் சேர்ந்து வழங்கவில்லை என்றதையும் இந்த இடத்தை தெளிவாக சொல்கிறோம். ஏனென்றால் அது குறிப்பாக சொல்லப்பட்டது. ஆனால் அதை வழங்கும் பொழுது அவர் எதிர்கட்சியிலே இருக்கிற சில கட்சிகள் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். நான் ஜனாதிபதியிடம் நேரடியாக சொல்லியிருந்தேன், இந்த கடிதத்துக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எந்த தொடர்பு இல்லை என்று. அது அவங்களுடைய கட்சியினுடைய முன்மொழிவாக கூட இருக்கலாம். அந்த வகையிலே இந்த கூட்டத்தினூடாக நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்திலே எதிர்கட்சி இருக்கிற நாங்களும் இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த நாட்டை ஒரு சிறந்த நிலை கொண்டு வருவதற்கு எவ்வாறு உதவலாம் என்றதை பற்றி எங்களுடைய ஆலோசனை வழங்கியிருந்தோம். ஜனாதிபதியிடம் இப்படியான சந்திப்புகளை தான் ஜனாதிபதி மேற்கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஏனென்றால் இன்று உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே சில நபர்கள், சில தனிநபர்கள் தங்களுடைய ஒரு அதிகார மோகத்தினால் பாராளுமன்ற உறுப்பினர்களை சேறு பூசுவதும் பேச விடாமல் தடுக்கிறது இப்படியான மோசமான செயல்பாடு நடக்குது. ஜனாதிபதியாவது இந்த விடயங்களிலே கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் நாங்கள் வந்து ஜனாதிபதி அவர்களோட சர்வகட்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துகிறோம். ஜனாதிபதி அவர்கள் கிட்ட எங்களோட ஆலோசனையும் நாங்கள் முன்வைத்தோம். குறிப்பாக அமெரிக்கா அரசாங்கம் வந்து நாற்பத்தி நாலு சதவீதம் டேரிஃப் இன்க்ரீஸை ப்ரப்போஸ் பண்ணி தொண்ணூறு நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த தொண்ணூறு நாள் வந்து நம்ம வெறுமனே சும்மா ஒன்றும் செய்யாமல் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஐயோ அம்மானு கத்துறதுக்கு பதிலாக நம்ம வந்து கட்டாயம் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்தாகணும். குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஜனாதிபதி ட்ரம்ப் ஆகிறதுக்கு முன்னாலே அவர் நாற்பத்தி நாலு சதவீதம் டாரிஃப் சம்மந்தமாக பேசியிருந்தார். அன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுத்திருந்தா இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் அச்சுறுத்தல் வரணும்னு அவசியம் இல்லை. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் எங்கள்கிட்ட பேசினார். ஆளுங்கட்சி எதிர்த்தரப்பு அனைவரும் கட்டாயம் இதுக்கு ஒரு ஒன்றிணைந்து ஒரு தீர்வு எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.